இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
திமுகவில் இணைந்திருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக மக்களிடையே மிகுந்த நம்பிக்கையை பெற்ற, செல்வாக்கை பெற்ற ஒரு அரசியல் இயக்கம் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் செந்தில் பாலாஜி அவர்களின் இணைவு அமைந்திருப்பதாக நான் கருதுகிறேன். மேலும் திமுக, காங்கிரஸ் மற்றும் திமுக தலைமையிலான தோழமை கட்சிகள், மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைய வேண்டும், சனாதன சக்திகளை விரட்டியடிக்க வேண்டும் என்கிற குரல் ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிற வேளையில் இவ்வாறு திமுகவிலே முன்னாள் அமைச்சர் பல்லாயிரக்கணக்கான பேரோடு வந்து இணைந்திருப்பது சனாதன சக்திகளை விரட்டி அடிப்பதற்கு மேலும் வலு சேர்ப்பதாக நான் பார்க்கிறேன், வரவேற்கிறேன். காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக சனாதன சக்திகள் காதலுக்கு எதிர்ப்பாக, காதல் மனம் புரியக்கூடிய தம்பதிகளுக்கு எதிர்ப்பாக கொலைகளை செய்யக்கூடிய போக்குகள் நிகழ்ந்து வந்திருக்கின்றன. இது இன்றைக்கு நேற்றைக்கு உருவான ஒரு பழக்கம் அல்ல. இதற்கு எத்தனையோ பல சான்றுகளை சொல்ல முடியும். ஆரியமாலா, காத்தவராயன் சாதி விட்டு சாதி காதலித்து திருமணம் செய்தார்கள் என்பதற்காக கொல்லப்பட்டார்கள். மதுரை வீரன் சாதி விட்டு சாதி திருமணம் செய்ததற்காக மாறுகால் மாறுகை வாங்கப்பட்டான். அதேபோல் முத்துப்பகட்டன் என்கிற ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்தவன் சாதி விட்டு சாதி திருமணம் செய்ததற்காக கொடூரமாக கொல்லப்பட்டான். இதுவெல்லாம் தெருக்கூத்துக்களில், நாடகங்களில் நாம் பார்க்கிற சம்பவங்கள். அதற்கும் திருமாவளவனுக்கும் என்ன தொடர்பு என்பதை ராஜா விளக்க வேண்டும். அவர் திருமாவளவனை தொட்ட கட்சியை மக்கள் தொடமாட்டார்கள் என்று சனாதன புத்தியோடு தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். தீண்டாமையை கடைபிடிக்கக்கூடிய சனாதன கோட்பாடு அவருடைய உள்ளத்தில், உதரத்தில் ஊறி கிடக்கிறது என்பது அதிலிருந்து தெரிய வருகிறது. அவர் மீது வழக்கு பதிவு செய்து வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவரை கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறோம். நடந்து முடிந்த 5 மாநிலங்களுக்கான தேர்தல் முடிவுகள் ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில் மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைவதற்கு ஏதுவான வழியை வகுத்து தந்திருக்கிறது. அகில இந்திய அளவில் மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் காங்கிரஸ் தலைமையில், ராகுல் தலைமையில் அணிதிரளுவார்கள். சனாதன சக்திகள் வருகிற நாடாளுமன்ற ஜனநாயக பொதுத் தேர்தலில் வெற்றி பெற முடியாது, வீழ்த்தப்படுவார்கள் என்பதற்கு இந்த முடிவுகள் கட்டியம் கூறுகின்றன. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது. உச்சநீதிமன்றம் எந்த ஆதாரத்தின் பின்னணியில் இந்த தீர்ப்பை அளித்திருக்கிறது என்று தெரியவில்லை. அந்த வழக்கை தொடுத்த தரப்பிலிருந்து வாதாடிய வழக்கறிஞர் மேல்முறையீட்டுக்கு செல்வோம் என்று கூறியிருக்கிறார். அதை வரவேற்கிறோம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநிலங்களவை உறுப்பினர் கவிஞர் கனிமொழி அவர்கள் இந்த ஆண்டிற்கான சிறந்த பார்லிமெண்டேரியன் என்கிற விருதினை பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது, பெருமை அளிக்கிறது. அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.